இன்று ஊரச்சி கண்ணை மேற்கு சார்ந்த தெய்வத்திரு கி. பாலு என்ற பாலச்சந்திரன் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று மதியம் இரவு உணவும் மற்றும் நாளை காலை உணவும் வழங்கினார்கள். தெய்வ திரு கி. பாலு என்ற பாலச்சந்திரன் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் மனைவி திருமதி B.ராதிகா, மகன்கள் B. Praveenkumar, B. பிரசன்னாஸ்ரீ மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
8/2025 இன்று திரு பாலு என்கின்ற பாலச்சந்திரன் சார் கண்ணை மேற்கு அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தள்ளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதியம் மற்றும் இரவு உணவு அளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் அது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். என்றும் நினைவில் வாழும் மனைவி திருமதி B.ராதிகா மேம், மகன்கள் B. Praveenkumar, B. பிரசன்னாஸ்ரீ.